Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 6ஆம் வகுப்பு பழைய புக்கில் இருக்கிற எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு உண்மை, இதோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பொய்மை. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். உண்மையோட எதிர்ச்சொல் வந்து பொய்மை. நெக்ஸ்ட்டு நல்ல தீய, வன்மை தன்மை ஆர் மென்மை, காய் கனி, இம்மை மறுமை, அல்லவை நல்லவை. ஸோ இம்மை மறுமை, அல்லவை நல்லவை, இது ரெண்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இம்மை மறுமை, அல்லவை நல்லவை. ஓகேவா? நெக்ஸ்ட் இன்பம் துன்பம், கனவு நனவு, இரவு பகல், கருப்பு வெள்ளை, பள்ளம் மேடு, மேல் கீழ், இனிப்பு கசப்பு, உம்பர் கீழே. உம்பருக்கு ஆப்போசிட் வந்து என்னன்னா கீழே. நெக்ஸ்ட் அவல் மேடு, ஆர்வலர் அன்பில்லாதவர், ஈனும் பெறும், ஆர்வம் விருப்பமின்மை, நண்பு பகை, வற்றல் மரம் வாடாத மரம், நன்கணியர் விலகி இருப்பவர். நன்கணியரோட ஆப்போசிட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விலகி இருப்பவர். நெக்ஸ்ட் சேய்மை அண்மை, உவந்து வெறுத்து, மேலவர் அல்லது மேலோர், இது வந்து கீழவர் அல்லது கீழோர். ஓகேவா? ஸோ மேலே இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க அந்த மாதிரி மீனிங்ல வரும். ஸோ மேலவர் மேலோர், கீழவர் கீழோர். நெக்ஸ்ட் கீழவர் கீழோர், மேலவர் மேலோர், அதே தான் இதாக கொடுத்துருக்காங்க, ஷஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழவர் கீழோர், மேலவர் மேலோர். நெக்ஸ்ட் புகழ்சால் பழியை தரும், உணர்வு தீய எண்ணம்,
தழைக்கவும் குறையாத அதிகரிக்கும், வேம்பு இனிப்பான சொற்கள்.
நெக்ஸ்ட் மிசை பள்ளம், அமர்ந்து வெறுத்து, இன்சொல் வன்சொல். இன்சொல் வன்சொல்லுங்கிறது இம்பார்ட்டன்ட் ஆனது. ஸோ இன்சொல் வன்சொல். நெக்ஸ்ட் துன்புருவும் இன்பம் தரும், இன்சொல்லினிதே கடுஞ்சொற்களை பேசுதலே. ஸோ இன்சொல்னா இன்சொல்லா பேசுறது, நல்ல வார்த்தைகளை சொல்லி பேசுறது. கடுஞ்சொற்கள்னா ரொம்ப கடுமையா வந்து பேசுறது. ஓகேவா? ஸோ இன்சொல்லினிதே கடுஞ்சொற்களை பேசுதலே. நெக்ஸ்ட் துவ்வாமை வளமை செழுமை, இன்புருவும் துன்பம் தரும், துன்புருவும் இன்பம், துன்புருவும் இன்பருவும். ஓகேவா? ஸோ இன்பருவுமோட ஆப்போசிட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பருவும் துன்புருவும். நெக்ஸ்ட் நன்றி தீமை, பயக்கும் கொடுக்காது, மறுமை இம்மை, மறுமை இப்பிறவி. ஸோ மறுமைக்கு ரெண்டு ஆப்போசிட் வேர்ட்ஸ் வந்து இருக்கு. ஒன் வந்து இம்மை, இன்னொன்று இப்பிறவி. ஓகேவா? நெக்ஸ்ட் இம்மை மறுபிறவி, இம்மையோட ஆப்போசிட் வந்து மறுபிறவி. நெக்ஸ்ட் ஈன்றல் பெறுதல், கவர்தல், நுகராமை, வானரம் மந்தி, கூணல் வளையாத, ஆற்றவும் குறைவாக, ஆற்றவுக்கு குறைவாக. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பொது தமிழ்ல TNPSCல கேட்டிருந்த ஓல்டு கொஷின்ஸ் பார்க்கலாம். அவள் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அவளோட எதிர்ச்சொல் வந்து இப்பதான் பார்த்தோம், மேடு. ஓகேவா? நெக்ஸ்ட் இன்சொல் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுன்னு கேட்டிருக்காங்க. இன்சொல்லோட எதிர்ச்சொல் வந்து என்னது? வன்சொல் தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் எதிர்ப்பால் சொல். எதிர்ப்பால் சொல் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதா இருந்தாலும் இதை பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா வந்து கேட்பாங்க TNPSCல, இதுவும் பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வாங்க பார்க்கலாம். எதிர்ப்பால் சொல் மாணவன், இதோட ஆப்போசிட் வேர்டு வந்து மாணவி. நெக்ஸ்ட் உழவன் உழத்தி, சிறுவன் சிறுமி, பாட்டன் பாட்டி, தோழன் தோழி, அரசன் அரசி, மகன் மகள், தந்தை தாய், ஆடவர் மடவார் பெண்கள், மின்னார் ஆண்கள், மடவார் ஆடவர் ஆண்கள். ஓகேவா? இதெல்லாம் வந்து எதிர்பால் சொற்கள். ஆண் பெண் அந்த மாதிரி சொல்றது. இந்த மாணவன் உழவன்னா ஆண் பாலுக்கு வரும், மாணவி உழத்தி இதெல்லாம் வந்து பெண் பாலுக்கு வரும். ஸோ இது இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கட்டாய தமிழ்ல TNPSCல கேட்டிருந்த ஒரு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மேலவர், இதோட ஆப்போசிட் வந்து வேர்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழவர். ஓகேவா? நெக்ஸ்ட் காய் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். காயோட எதிர்ச்சொல் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது கனி தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் உழவன் எதிர்ப்பாலுக்கு உரிய சொல் இப்பதான் பார்த்தோம். உழவனோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உளத்தி. நெக்ஸ்ட் அல்லவை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்லை தருக. அல்லவையோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லவை. நெக்ஸ்ட் இம்மை என்பதன் எதிர்ச்சொல். இம்மை என்பதன் எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மறுமை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம 9th ஸ்டாண்டர்டோடது பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி என்னோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். So thank you guys.